ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கு வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி என்னென்ன மாதிரி சேஃப்டியாக எப்படி நாம் வந்து அதை கையாள வேண்டும் என்று சொல்லி electrical சம்மந்தமாக அது வந்து அந்த அடுத்த வீடியோவில் போடுறோம். இது எப்படி லைன் கொடுக்கணும், என்னென்ன வயரில் கொடுக்கணும்னு சொல்லி. இதுக்கு வந்து இப்போது தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி திறந்து விட்டாச்சு. இது ஆட்டோவை தானே, இது மேனுவல் இல்லை, இது ஆட்டோ. அது டைமிங் செட் பண்ணி எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ காட்டுறோம் உங்களுக்கு. சரியாக இது வந்து தண்ணின்ற ப்ரொசஸ் போய் கொண்டிருக்கு. அது வந்து நார்மலில் விட்டிங்கன்னா சரி, ஸ்பீட்டில் விடக்கூடாது, ஹையில் விடக்கூடாது, லோவில் விடக்கூடாது. நார்மலாக விட்டிங்கன்னா எல்லாம் ஓகே, ஸ்மூத்தாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பாருங்க, தண்ணி இப்போ 17ல் வந்து இருக்குது. 17 வரைக்கும் அந்த தண்ணி ஒரு லெவலுக்கு வந்துடும். தண்ணி வந்த பிறகு அப்புறமா வாஷிங் என்று இருக்கும்.
சுத்தம் தானே. ஓ.
அதில் சைட்டில் பாருங்கள், சைட்லலாம் எது இருக்குதுன்னா நெட் இருக்குது. அது நெட் வாஷ் பண்ணுறாங்க. அந்த இது எல்லாம் டஸ்ட்டு அடைஞ்சிருக்கும், அடுத்து ஃபில்டரில் கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், இப்போ தண்ணி நிரம்பி கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து வாஷ் ஆகும். மூன்றாவது ஆப்ஷன் வாஷ், அதுக்கப்புறமா ட்ரெயின் ஆகும், தண்ணி வெளியேற்றும். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நாங்கள் ப்ரெஸ் பண்ணால் ஒரு ஒரு அந்த இது இருக்குது, நம்பர் போகிறது அது இருக்குது, துள்ளி கொண்டிருக்கு. அது துள்ளி கொண்டிருக்கு, அந்த ப்ரொசஸ் போய் கொண்டிருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள் தண்ணி எப்படி போகுதுண்டு. இது ட்ரெயின் போய் கொண்டிருக்கு, தண்ணி பைப்பால் வெளியே போய் கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி போகிற லெவல் வந்து 28 நிமிஷத்துக்கு வந்ததுக்குள்ளே வெளியே ஃபுல்லாக தண்ணி போய் விட்டுரும். அதுக்கப்புறமா ஸ்பின் ஆகும், ஸ்பின் கண்ட்ரோல் அது ஃபுல்லாக உங்களுக்கு ஓட்டோவில் தான் செட் பண்ணி விட்ருக்கு. இந்த மிஷின் வந்து ஓட்டோ தான். மேக்ஸிமம் 7 கிலோ அந்த அளவுக்கு இதில் போட்டு நாங்கள் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்பின் ரெடி ஆகிட்டுது. ஸ்பின் வேலை செய்ய போகுது. ஸ்பின்னும் எடுத்துட்டுது, ஸ்பின் எடுத்துட்டுது. ஸ்பின் கடைசியாக உள்ளது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஸ்பின்னாக தான் போகுது. ஒரு டைமிங் இருக்குது, அதை தூக்கக்கூடாது. தூக்குனீங்கன்னா அதை வந்து தன் பாட்டிலே ஓட்டோ ஆஃப் ஆயிரும்.